நம்ம இப்போ வந்து ஒரு ஒரு சட்டங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோமா. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்ன சட்டம் சொல்லி கொடுத்தேன்? இத்காம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாபுடைய சட்டம் சொல்லி கொடுத்தேன். சரிங்களா? அடுத்ததான் என்ன சொல்லி கொடுத்தோம்? கல்கலாவோட சட்டம் சொல்லி கொடுத்தோம். சரிங்களாம்மா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீமே சாக்கினுடைய சட்டம் சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? மீம் சுக்குன் பெற்ற மீமுடைய சட்டங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார் எல்லாமே நடத்திட்டேன் இல்லையா? அதை வந்து அந்த வீடியோ உங்களுக்கு ஒருவேளை புரியாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோவையே திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மனசில் உங்களுக்கு பதிஞ்சிரும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது மீமே சாக்கினுடைய விபரம் என்னன்னு பார்க்கலாமா? குரானில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி என்ன செஞ்சிட்டோம்? நுணை சாக்கின் சட்டம் பார்த்துட்டோமா? இப்போ நம்ம வந்து மீமே சாக்கின் சட்டம் பார்க்க போகிறோம். மீமே சாக்கின்னா என்ன அப்படி என்னென்னா, சுக்குன் பெற்ற மீம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சுக்குன் பெற்ற மீம். இந்த சுக்குன் பெற்ற மீம் என்ன சொல்லுவாங்க? மீமே சாக்கின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படி வந்து நூனே சாக்கின்னா சுக்குன் பெற்ற நூனே சாக்கின்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் சுக்குன் பெற்ற மீமை மீமே சாக்கின்னு சொல்கிறோம். சுக்குன் பெற்ற நூன் இருக்கு இல்லையா? அதாவது நூனே சாக்கினுக்கும் தன்மீனுக்கும் 4 வகையான சட்டங்கள் சொல்லியிருந்தாங்க இல்லையா? எப்படி நம்ம வந்து நூனே சாக்கின் தன்மீனுக்குள்ள சட்டங்கள் வந்து 4 சட்டங்கள் இருக்குது. இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் அப்படின்னு சொல்லிட்டு படித்தோமோ அதே மாதிரி மீமே சாக்கினுடைய சட்டங்கள் மொத்தமாக 3 இருக்குது. ஒன்று வந்து இதகாமே சபவி, இஹ்ஃபாயே சபவி, இல்ஹாரே சபவி அப்படின்னு சொல்லிட்டு 3 அண்ணம் இருக்குது. சரிங்களா? அந்த 3 அண்ணமும் எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். பார்க்கலாமா? எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? இப்போது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இதகாமே சபவி. இதகாமே சபவினா என்ன அப்படின்னா, சுக்குன் பெற்ற மீம் இருக்குது பார்த்தீங்களா? சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா நம்ம எப்படி வந்து நூனே சாக்கினுக்கு அடுத்ததா என்னென்ன அரபிக்கில் வரக்கூடிய 29 எழுத்துக்களில் எந்த எழுத்து வந்தாலும் இந்தந்த எழுத்துக்களுக்கு இந்தந்த சட்டம் சொல்லிட்டு சொல்லி கொடுத்தோமோ அதே மாதிரி சுக்குன் பெற்ற மீம் வந்து மீமே சாக்கின்னு சொல்கிறோமா? மீமே சாக்கினுக்கு அடுத்ததா மீம் வந்துச்சுன்னா, புரியுதுங்களாமா? மீமே சாக்கினுக்கு அடுத்ததா மீம் வந்துச்சுன்னா எந்த மீம் வரணும்? ஹரக்கத்து பெற்ற மீம் வரணும். ஹரக்கத்துனா என்னது? ஜபரு, ஜேரு, பேஷு. இது இருக்குது பார்த்தீங்களா? ஜபரு, ஜேரு, பேஷு. இது இருக்குது பார்த்தீங்களா? ஜபரு, ஜேரு, பேஷு, இதுதான் ஹரக்கத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஹரக்கத் பெற்ற மீம் வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? மீமே சாக்கினை, அதாவது சுக்குன் பெற்ற மீமை இதகாம் பில்குன்னா செய்யணும். இதகாம் பில்குன்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும்னு சொல்லிட்டு நூனே சாக்கின் தன்வீனுடைய சட்டத்தில் படித்தோம். ஆனால் இதகாம் சபவி சட்டத்தில் வந்து என்ன செய்யணும்னாக்கா நம்ம வந்து இந்த மீமே சாக்கின் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு ஓதணும். எப்படி ஓதணும்? மின்ஹும் மன் கல்லமவ்வா மின்ஹும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மீமே சாக்கின் இருக்காமா, இதை நம்ம என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு ஓதணும். இப்போ இங்கே பாருங்க, மீமே சாக்கின் வந்திருக்கா? மீமே சாக்கின்ங்கிறது என்ன எழுத்து வந்திருக்கு? ஹரக்கத் பெற்ற மீம் வந்திருக்கு. மீமுக்கு என்ன வச்சுருக்காங்க? ஜபர் வச்சுருக்காங்க. ஜபர் வச்சுருக்காங்களா? ஹரக்கத் பெற்ற மீம் வந்திருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமே சாக்கினை நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். மின்ஹும் மன் கல்லமவ்வா மின்ஹும் அப்படிங்கிற இடத்துல நூனே சாக்கின்ங்கிறதா ஹ வந்திருக்கா? இது என்ன எழுத்து சட்டம்? இல்ஹாருடைய சட்டம். சரிங்களா? மின்ஹும் மன் மீமே சாக்கின் வந்திருக்கா? மீமே சாக்கின்ங்கிறது என்ன வந்திருக்கு? மீம் வந்திருக்கு. இது என்ன சட்டம்? இதகாமே சப. என்ன சட்டம்? இதகாமே சபவி. அடுத்த பாருங்க, நூனே சாக்கின் வந்திருக்கா? நூனே சாக்கின்ங்கிறதா கேஃப் வந்திருக்கு. கேஃப் என்ன எழுத்து? இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? நூனே சாக்கினா குன்னா செஞ்சு ஓதணும். மன் கல்லமவ்வா. அதாவது உங்களுக்கு இப்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது என்னன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், ரொம்ப குழப்பம். சரிங்களா? அப்படிலாம் குழம்பவே குழம்பாதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதாவது நீங்கள் நூனே சாக்கின் தன்வீனுடைய சட்டத்தையும் மீமே சாக்கின் சட்டத்தையும் ஒன்றா போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்யும். அதை வந்து தனியாக பாருங்கள், இதை வந்து தனியாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களாம்மா? கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக மனசில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? இப்போது இதகாமே சபவி நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற சட்டத்தை மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? நான் வந்து இதுக்கு முன்னே உள்ள அந்த நூனே சாக்கின்லாம் நான் விட்டுருந்தேன். ஓகேவா? தன்வீனே விட்டுருவோம். மீமே சாக்கினை மட்டும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களாம்மா? இப்போது இதகாமே சபவி சுக்குன் பெற்ற மீமுக்கு பின், அதாவது சுக்குன் பெற்ற மீமுக்கு பின், பின்னா அடுத்தது. அரபிக்கில் நம்ம எப்போதும் எப்படி வருவோம்? இப்படி தானே ஓதுவோம். அப்போது சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா ஹரக்கத் பெற்ற மீம் வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதகாம் பில்குன்னா செய்யணும். இதை வந்து என்ன சொல்கிறாங்க? இதகாமே சபவி அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா மீம் வந்துச்சுன்னா, ஹரக்கத் பெற்ற மீம் வந்துச்சுன்னா சுக்குன் பெற்ற மீமை இதகாம் பில்குன்னா செய்யணும். இதுதான் இதகாமே சபவி. நல்லா புரிஞ்சிச்சா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எஹ்ஃபாயே சபவி. இது என்னடா எஹ்ஃபாயே சபவி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து இல்ஹார், எஹ்ஃபா, இதகாம், இக்லா படித்தப்ப கூட அதுலலாம் வந்து ஒரு ஒரு சட்டங்கள்லையும் நிறைய நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருந்தாங்க. நான் அதாவது இல்ஹாருக்கு பார்த்தீங்கன்னா 6 எழுத்துக்கள், அது மாதிரி இதகாமுக்கு 6 எழுத்துக்கள். இதகாமை 2 வகையாக பிரித்தாங்க, பில்குன்னா பிலாகுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு கொஞ்சம் எழுத்துக்கள், இதுக்கு கொஞ்சம் எழுத்துக்கள், எஹ்ஃபாக்கு ஒரு 15 எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எழுத்துக்கள் வந்துச்சா? அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சா? கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா? மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருந்துச்சா? இது நீங்கள் அந்த மாதிரி மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதகாமே சபவி அப்படின்னா சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததாக மீம் வரணும், ஹரகத் பெற்ற மீம் வரணும். எஹ்ஃபாயே சபவி சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததாக பா, ஒரே ஒரு எழுத்து தான். பா வந்துச்சுன்னா அது வந்து எஹ்ஃபாயே சபவி. இங்கேயும் என்ன செய்யணும்? இதகாம் பில்குன்னா தான் செய்யணும். ரெண்டுத்துக்குமே பொதுவாகவே இதகாம் பில்குன்னா தான் செய்யணும். ஆனால் என்னென்னா இதகாமே சபவிக்கு வந்து மீம் வரும், எஹ்ஃபாயே சபவிக்கு பா வரும். நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு இதகாமே மேங்கம்மா இதகாம் அப்படிங்கம்மா. அப்போ இம்மடி சவுண்ட் என்னது? மீமு. அப்போ மீம் வச்சுக்குவோம். எஹ்ஃபாயே அப்படிங்கம்மா, பாவோட சவுண்ட் என்னது? பா. அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு பேர் தான் மாற்றமே தவிர ரெண்டுத்துக்கான சட்டமும் ஒன்று தான். மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக பா வந்தாலும் மீம் வந்தாலும் இதகாம் பில்குன்னா செய்யணும். இதுதான் சட்டம். ஓகேங்களா? அதாவது மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக பா சுக்கு ஹரக்கத் பெற்ற மீம் வந்தாலும் சரி, ஹரக்கத் பெற்ற பா வந்தாலும் சரி, நம்ம வந்து மீமே சாக்கினா குன்னா செஞ்சு ஓதணும், இதுதான் பில்குன்னா செஞ்சு ஓதணும். இதுதான் சட்டம். ஆனால் என்னன்னா ரெண்டுத்துக்கும் பேர் மட்டும்தான் வேற. மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக ஹரக்கத் பெற்ற மீம் வந்துச்சுன்னா அந்த இதுக்கு வந்து இதகாமே சபவின்னு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுன்னா அதை வந்து இஹ்ஃபாயே சபவின்னு பேர் வச்சிருக்காங்க. பேர் மட்டும்தான் மாற்றமே தவிர ரெண்டுத்துக்கான சட்டமும் ஒன்று தான். இப்போ இஹ்ஃபாயே சபபிக்கு ஒரு உதாரணம் பார்த்துடலாமா? இங்க பாருங்க, மீமே சாக்கின் வந்திருக்காமா? மீமே சாக்கின் கருத்து என்ன வந்திருக்கு? பா வந்திருக்கு. எப்படி அப்போ எப்படி உச்சரிக்கணும்? இந்த மீமே சாக்கினை நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். ரப்பஹும் பிஹிம் அப்படின்னு நம்ம ஓதணும். ஈஸியாக இருக்கா? புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்? மீமே சாக்கின் கருத்து தான் மீம் வந்துச்சுன்னா அது வந்து இதகாமே சபவி, மீமே சாக்கின் கருத்து தான் பா வந்துச்சுன்னா அது இஹ்ஃபாயே சபவி. ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து பில்குன்னா செஞ்சு தான் ஓதணும். இதுதான் சட்டம். முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்ததான் இன்னும் ஒரே ஒரு சட்டம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் பார்த்துடலாமா? கடைசியாக வந்து இல்ஹாரே சபவி. இல்ஹாரே சபவினா என்னது? சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா, ஒரு நிமிஷம், நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சின்ன ரெக்வஸ்ட் தான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோஸையும் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போடுறோம் இன்ஷால்லா. அதுக்காக நீங்கள் வந்து எனக்காக ஒரே ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷால்லா. அந்த சட்டங்கள்லாம் நல்லபடியாக புரியுதா என்னங்கிறது எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் எழுதக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்ஸையும் நான் வாசித்து பார்ப்பேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு லைக் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி தொட்டு அதாவது ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் லைக் போட்டுருவீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா வந்து அவ்வளோ நிறைய கமெண்ட்ஸ் அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, கடைசியாக சட்டத்தை மட்டும் பார்த்துடலாம். இல்ஹாரே சபவி. இல்ஹாரே சபவின்னு என்னது? மீமே சாக்கினுக்கு அடுத்ததான் பா மீமு. அரபிக்கில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்மா இருக்குது? 29 எழுத்துக்கள் இருக்கா? அதில் வந்து பாவுக்கும் மீமுக்கான சட்டம் பார்த்துட்டோமா? பேலன்ஸ் எத்தனை? 27. ஓகேங்களா? இந்த சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததான் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 27 எழுத்துல எந்த எழுத்து வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? இல்ஹாரே சபவி செய்யணும். இல்ஹாரே சபவினா வெளிப்படுத்தி ஓதணும். சரிதுங்களாமா? என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். நம்ம வந்து குன்னா செய்யக்கூடாது. உதாரணம் பார்த்துக்கோங்க. அலம் தர, சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததா தா வந்திருக்கு. அப்போது நமக்கு இது என்ன எழுத்து? பாவும் கிடையாது, இது வந்து மீமும் கிடையாது. இங்கே வந்து என்ன வந்திருக்கு? தா வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். அலம் தர வஹும் ஃபீஹா அலைஹிம் அலைஹிம் வலல்லாலீன். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும்.
ஷார்ட்டாக ஒரு தடவை சொல்கிறேன், நல்ல மனசில் பதிய வச்சுக்கோங்க. மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக மீம் வந்தாலும், அதாவது ஹரக்கத்துள்ள மீம் வந்தாலும் ஹரக்கத்துள்ள பா வந்தாலும் மீமே சாக்கினை நம்ம என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு ஓதணும். மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக மீம் வந்துச்சுன்னா அது வந்து இதகாமே சபவி. மீமே சாக்கினுக்கு அப்புறம் பா வந்துச்சுன்னா அது எஹஃபாயே சபவி. இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர பேலன்ஸ் அரபிக்கில் உள்ள 27 எழுத்துக்கள் வந்தாலும் மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக பேலன்ஸ் உள்ள 27 எழுத்துக்கள் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அது வந்து இல்ஹாரே சபவி. முடிஞ்சு போச்சு. சட்டம் இதுதான். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? புரிஞ்ச அன்னைக்கு கமெண்ட்ல எனக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் புரிஞ்சா புரியலையா, மறுபடியும் சட்டத்தை நடத்தணுமா என்னங்கிற விவரத்தை எனக்கு இன்ஷால்லா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.